அது எப்போதாவதாவது ஒரு படைப்பாளிக்கு அப்படி தீரிட்டு கிளம்பும் அந்த அந்த மனநிலையை அவருக்கு இந்த கவிதை தொகுப்புக்கு முன்னுரை எழுத துவங்கிய ஒரு பனி படர்ந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு பருவநிலைக்கும் ஒரு படைப்பாளிக்கும் ரொம்ப ரொம்ப சம்பந்தம் உண்டு அதை இந்த முன்னுரையில் மனுஷிய புத்தகம் எழுதியிருக்கிறார் நண்பர்களே திரும்ப திரும்ப நான் பல மேடைகளில் சொல்லியிருப்பது மாதிரி பித்து நிலைக்கும் கவிஞனுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒன்றுமே ஒரு முறை சச்சிராம திருவண்ணாமலைக்கு வந்தபோது முத்தத்தில் அவரை பேச அழைத்த போது அவர் சொன்னார் எங்கள் குடும்பத்தில் தொன்று தொட்டு யாராவது ஒருவர் மனப்பிழவர்களுக்கு ஆளா ஆளாகி தனியாக அவருக்கென்று வசிப்பதற்கென்று ஒரு அறையை நாங்கள் ஒதுக்கிவிட்டோம் வீட்டில் பைத்தியம் பிடிச்சவங்களை அடைக்க வைப்பதற்காகவே அந்த அறை இருக்கும் எப்பொழுதும் அந்த அறைக்கு யாராவது ஒரு சாப்பாட்டை கொண்டு போய் விட்டு அந்த பரம்பரையில் வந்த நான் அந்த அறைக்கு போகாமல் கோழி கொண்டையின் சிறப்பை பற்றி கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் என்று அவர் தன்னுடைய உரையை ஆரம்பித்த போது நாங்கள் எல்லோருமே ஒரு மாதிரி சில்லிட்டு அவர் சொன்னார் ஒரு ஒரு மெல்லிய கோடுதான் ஒரு கவிஞருக்கும் ஒரு பித்து பிடித்தவனுக்கும் உள்ள ஒரு மெல்லிய கோடுதான் இருக்கிறது எந்த நேரத்திலும் இவன் அந்த பக்கம் போயிடலாம் அவன் இந்த பக்கம் வந்தான் ஒருவேளை மனுஷபுத்திரன் இன்னும் இந்த பக்கம் வராமல் இருப்பதாக நமக்கு ஒரு பாவனையாக தெரியும் நமக்கு நீங்கள் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஒரு சின்ன வீடியோ கிளிப் யாராவது பார்த்திருக்க கூடும் பாலச்சந்திரன் சொல்லிக்காடு என்கிற ஒரு ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாயிண்ட் கேமராவின் சொத்து என்று அவரை எல்லோரும் அங்கீகரிப்பார் ரொம்ப சமீபத்தில் ஒரு ஐந்து ஆறு வருடத்துக்கு முன்னால் அவர் வந்து ஒரு மேடையில் தன்ன்தனியாக ஒரு சேர் போட்டு உட்கார வைக்கப்பட்டது பாலச்சந்திரன்லிக்காடு அதுக்கப்புறம் கவிதை எழுதி ஒரு இருபது வருடங்கள் கவிதை எழுதுற ஆயிரக்கணக்கான வாசகர்கள் அவர் முன்னால் இருக்கிறார் ஒரு வாசகர் எழுந்து பாலச்சந்திரன் சொல்லிக்காடு ஒரு கேள்வி கேட்கிறார் இங்கே ஒரு காலத்தில் கேரளாவிலே சொத்து என்று அறியப்பட்டீர்கள் பெரிய கவிஞனாக இருந்தீர்கள் அந்த தீ எங்கே போனது அதெல்லாம் விட்டுட்டு சினிமாவில் நடிகிறீங்க என்று பற்றி பேசுகிறார்கள் பாலச்சந்திரன் சொல்லிக்காடு வாங்கி ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார் இந்த வாழ்க்கை கூட எனக்கு என்று மட்டும் சொல்லிவிட்டு சௌகரிய விட்டார் அப்படி என்றால் இந்த வாழ்க்கை எல்லோரையும் கலைத்து கொடுக்கிறது ஒரு சீட்டு கட்டு மாதிரி ஒரு அன்றாடங்களை கலைத்து கொடுக்கிற மாதிரி ஒரு பீரியட்ல மனுஷ இவ்வளவு எழுதி கொடுத்துட்டு சொல்ல முடியாது இன்று இரவிலிருந்து எழுதுவதை நிறுத்திவிட்டு ஒரு எனக்கு சௌரியமாயி என்று சொல்லக்கூடிய கவிஞர்கள் நான் பார்த்து கொண்டே இருக்கேன் தமிழில் எந்த பெருங்கவிஞரும் மனதாசன் விக்ரமாதித்யன் கலாப்ரியா நகுலன் ஞானகுத்தன் என்று நீங்கள் எந்த பெரிய லிஸ்ட் எடுத்தாலும் இவ்வளவு கவிதைகளை எழுதி குவி குவித்த ஒரு பெருங்கவிஞன் இல்லவே இல்லை ஒருவன் மிக அதிகமாக எழுதிவிட்டதனாலேயே அவருடைய படைப்பு நீத்து போகும் என்கிற பல தவறான சொற்கொடல்கள் மாதிரி தமிழில் ஒரு அபத்தம் நிலவி கொண்டே இருக்கு நிறைய இழந்துனா அது வந்து நீத்துடும் இலக்கியவாதி போய் மைண்ட்ல பேசினா அவளுடைய புனித கெட்டுரும் அவன் வந்து கற்பழிஞ்சிடும் அதெல்லாம் ஒன்று உனக்கு பேச தெரியல அவள் தான் ஒருத்தர் பேசுறவனால வந்து அங்கீகரிச்சு முடியல இந்த பிரச்சனைகள் தொண்டு தொட்டு இது மாதிரியான பிரச்சனைகள் இவ்வளவு கவிதைகள் எழுதுகிற மனுஷ புத்தனுக்கு யாரோ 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 ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒவ்வொரு நாளும் அவருக்கு தொழில் படுத்திக் கொண்டே இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இந்த மன்சிபுத்திரன் என்கிற பெயர்லாம் தமிழில் தமிழ்ல யாருக்கும் தெரியாது பல மேடைகளில் மன்சியுத்தனே சொல்லி நானும் என்னுடைய வாழ்நாள் முழுக்க பல மேடைகளில் அவருடைய பல கவிதைகளை சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்கிறேன் திருநெல்வேலியில் ஒரு பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் கலை இரவு நடக்குது அந்த கலை இரவில் நானே ரொம்ப சின்ன பையன் தான் நான் எழுதாமப்போ அவங்க கிட்டத்தட்ட ஒரு வயசு தான் இருக்கு நான் போய் பேசும்போது சொல்லுகிறேன் யாரோ புதுசாக மனுஷிய புத்திரன்னு ஒரு பையன் கவிதை வந்திருக்கான் பிரமாதமாக இருக்கிறான் என் படுக்கை அறையில் யாரோ ஒழிந்திருக்கிறார்கள் என்று என் கையில் ஒரு தொகுப்பு இருக்கிறது அந்த தொகுப்பில் சில கவிதைகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது கால்களின் ஆல்பம் என்று ஒரு கவிதை இருக்கிறது என்று அவர் கால்களை பற்றி சொல்லுகிற அந்த கவிதையை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் நம்பர்களே அந்த கூட்டம் வந்து அப்படியே ஆர்ப்பருகில் பத்தாயிரம் பேரும் அந்த கவிதைக்கே ஆர்ப்பரிக்கிறார் அப்படியே அந்த கவிதையை நிறுத்திவிட்டு நான் இன்னொரு கவிதையை கவிதை கண்டிப்பேன் அந்த கவிதை என்னவென்றால் சிகப்பு பாவாடை வேண்டுமென சொல்ல தெரியாத உண்மைச் சிறுமி ஒருத்தி தன் கழுத்தை அறுத்து பாவனை ரத்தம் பெறுக்கின்றான் நம்மள சிறுமி அவளுக்கு ஒரு சிகப்பு பாவாடை வேண்டும் எப்படி சொல்றதுன்னு தெரியல கழுத்தை அறுத்து ரத்தம் காட்டி பாவனை ரத்தம் பெருக்குகிறான் ஊமை சிறுமி என்று இந்த தொகுப்பில் ஒரு கவிதை இருக்கிறது என்று நான் அந்த மேடைக்கு அறிமுகப்படுத்திவிட்டு கீழே வந்த போது அந்த மைதானத்தில் இந்த பத்தாயிரம் பேரும் கலைந்து போன இந்த மைதானத்தில் தன்னந்தனியாக ஒரு வீர் சேரில் மண்சேற்றுத்திறனை நான் பார்ப்பேன் நான் தான் அந்த மணசேட்டு என்று ரெண்டு பேருடைய கை கைகள் பற்றி கொண்டன கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக அந்த இளம் சூட்டு கையின் பட்டுதல்கள் அப்படியே செய்தது அது ரொம்ப முக்கியம் ஏனென்றால் இதற்குள்ளாக எத்தனை தாழ்ப்புகள் எத்தனை கசப்புகள் எத்தனை பொறாட்டுகள் எத்தனை துரோகங்கள் இவைகள் ஒவ்வொரு நாளும் ஒரு பால் தொங்குவதை மாதிரி பொங்கி பொங்கி வழிகிற இந்த இலக்கிய உலகத்தில் நாற்பது வருடங்களாக இரண்டு கரங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சூடு அப்படியே இருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம் எல்லோருக்கும் மாதிரியான அந்த பதட்டம் அந்த ஆச்சரியம் எனக்கு இந்த ஆள் இப்படிதான் காலையில் எழுச்சி டிவி பேசிட்டு போகிறாரு இவரு எப்படி உழவு பேருக்க வம்புவாகிறாரு அப்புறம் எப்படி ஒரு கரெக்டாக ஒரு கவிதையை எழுதி முடிக்கிறாரு என்கிற அது வந்து ரொம்ப அபூர்வம் அந்த அந்த கவிதை மனத்தை அப்படியே காப்பாற்றிக்கொடுங்க எனக்கு வந்து எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு தான் வருது எல்லாருக்குமே தெரியும் நம்ம எல்லாருமே கதை எழுதது முன்னாடி நாவல் எழுதுறது முன்னாடி ஒரு கவிதை தொகுப்பு போட்டுட்டு அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அப்புறம் ப்ரோஸ் போகிறோம் அந்த மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு எனக்கு ஆரம்பத்தில் சென்னை புக்ஸில் இருந்து வந்தது இந்த சென்னை புக்ஸில் வந்தவொடனே அவருடைய அட்டைப்படம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு இப்போ ராஜநாராயணன் வந்து கவிஞர்கள் யாருமே என்னை சந்திக்கக்கூடாதுன்னு அவர் வீட்டில் ஒரு போர்டு வச்சுருந்து தான் கவிதை எழுதுகிறவங்க யாருமே என்கிட்ட வந்து உரையாடல்கே வரக்கூடாது அவ்வளோ வெறுத்துக்கிறவங்க மனுஷன் அவர் வந்து எனக்கு ஒரு காடு பண்ணார் அந்த காடில் வந்து உங்களுடைய கவிதை தொகுப்பினுடைய அட்டைப்படம் ஒரு கவிதையை விட மேன்மையானதாக இருக்கிறது கவிதை எல்லாம் யாருக்கு வேண்டும் மாவா கவிதை மாறி முக்கியம் அப்படின்னு இருக்கிறார் கவிதை மாதிரி வாழ்ந்துட முடியுமா என்று தெரியவில்லை போடுகிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து மனுஷன கவிதைகளை செய்து கொண்டே இருக்கார் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் அவருடைய கவிதைகளை ஒன்று கூட வாசிக்க கூடாது என்கிற விடிவாதத்தில் இருக்கிறேன் அவருடைய ஒவ்வொரு கவிதையும் ஒரு கதையை ஞாபகப்படுத்தும் ஒரு சிறந்த படைப்பு இன்னொரு சிறந்த படைப்பை நீங்கள் எப்பொழுதோ வாசித்த ஒரு சிறந்த படைப்பை ஞாபகத்திற்கு கொண்டு வந்தால் மாஸ்டர் மூன்று கவிதைகள் எனக்கு அனுப்பப்பட்ட முதல் மூன்று கவிதைகளை படித்த ஒன்னு வந்து நிம்மதியில் எரியும் கல் என்று ஒரு கவிதை மாதிரி கவிதையை வாசிக்கலித்து வேலை செய்யல அதனால நீங்கள் ஆஃபீஸ்க்கு வராதுங்க என்று அவருக்கு ஒரு செய்தி அதனால வீட்டில் இருக்கும் வீட்டில் இருக்கிற போது அப்படி ஒரு வேலை நாளில் ஒரு பகல் பொழுதில் வீட்டில் இருந்ததே இல்லை அப்படி வீட்டில் இருக்கிற போது என்னவெல்லாம் நடக்கிறது பட்டுப்புடவைகளை வாங்கி கொண்டு காசு கொடுப்பதாக ஒரு ஒரு குரல் தெருவில் கேட்கிறது இவ்வளவு அழகிய பெண்களா எங்கள் தெருவில் இருக்கிறார்கள் என்று ஒரு கவிஞனை ஆச்சரியப்பட வைக்கிறது எல்லா நிகழ்வுகளையும் அவர் எழுதிக்கொண்டே போயிருக்க இந்த கவிதையை படிக்கிற போது அப்படியே எனக்கு பிரபஞ்சத்துடைய குமாரசாமியின் பகல் பொழுது என்று ஒரு கதை இருக்கு ஒரு நாள் எதேச்சியாக அவள் வந்து லீவ் போட்டோம் ஒரு ஒர்க்கிங் டேவன் அந்த ஒர்க்கிங் தான் அவன் பார்ப்போம் அவ்வளவு அழகாக அவருடைய தேர்வு இருக்கும் அந்த தெருவில் தேவாங்கு எவட்ட வருவான் எவ்வளவு பேர் எவசெல்வர் பாத்திரம் இருப்பவர்கள் வருவார்கள் அவன் நடந்து போய் ஒரு ஆலமரத்து அடி அடிவடையிலும் போய் வருவாங்க அந்த ஆலமரத்து தான் நாற்பது வருடங்களுக்கு முன்னாக ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்க பொண்ணை இவங்க லவ் ஞாபகம் நாற்பது வருஷம் மறந்துட்டு இருப்பான் வாழ்க்கை முழுக்க ஒரு தை சாதம் மட்டும் உப்பு இது வச்சு ஊர்கா வச்சு சாப்பிட்ற அந்த உப்பிச்சப்பட்ட உணவு மீது வெறுப்போறோம் அன்றைக்கு மதியான பேர் ஒரு பிரியாணி சாப்பிடுவோம் எல்லாம் முடிந்து கடைசியில் வந்துடுவான் அடுத்த நாள் காலையில் அவன் ஒய்ஃப் வந்து எழுப்புவான் என்ன இன்னைக்கு லீவா அப்படிங்கப்பா என்னைக்கு லீவ் இருக்கும் முடிச்சு இல்லைன்னு ஆபீஸ் போக போதே இல்லை ஒரு நாள் அந்த விடுமுறை வந்து அவனுக்கு அந்த விஷயத்தை போட்டு அதுக்கு இந்த கவிதை வந்து லிஃப்ட் வேலை நீ வராது அவ்வளோ அ அன்னைக்கு ஏற்படுகிற அந்த நிகழ்வுகளை முழுக்க வரிசையை தொடர் நேரிடும்போது பிரபஞ்சனுடைய அந்த அற்புதமான கதை ஞாபகம் அதே மாதிரி உறுதிப்படுத்துவதற்கான தாமதங்கள் எங்களுக்கு தெரியாது செத்து போனவங்கிட்ட செத்து தான் எல்லாரும் நம்ம நப்பாக அவர் கிட்டேயிருந்து எணிச்சு அப்படிலாம் ஒன்று இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன் அப்படியே பார்த்துட்டு அடுத்த நாள் செத்து போவதாக அந்த கதை இருக்கு நான் அந்த கவிதை இருக்குது அல்போன்ஸ் அம்மாவின் மரணமும் இறுதி சடங்கும் என்று பால் கலையான ஒரு கதை இருக்குது ரொம்ப பிரமானமான கதை இந்திய லெவலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது அப்படியே அந்த வந்து அந்த கதையோடு நான் பொருத்தி பார்த்தேன் அல்போன்ஸ் சம்மா வந்து ஒரு சுப்பீரியர் சிஸ்டர் அந்த அம்மா இறந்துடும் அந்த மாதிரி இறந்த உடனே அதுக்கு என்னெல்லாம் தோணும்னா நாம் போது இந்த முதல்ல போகிற பையன் யார் அப்புறம் நம்முடைய சொந்த கிராமத்திலேருந்து யார் யார் தான் இந்த டெத்துக்கு வருவாங்க யாராவது அப்புறம் உயிரே சிஸ்டர் அப்படின்னு சொன்னவங்கள எத்தனை பேரு அன்னைக்கு நம்முடைய அழுவாக கூட என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருந்தோம் இது எல்லாவற்றையும் அந்த அம்மா நம்முடைய பெட்டியில் அந்த பெட்டியில் படுத்துக்கொண்டே பார்த்ததாக சக்கரை அவர் கதை எழுதியிருப்பார் அதுக்கு நிகரான ஒரு கவிதையை மதன் கவிதைகளில் எழுதியிருக்கிறார் நம்ம இப்படி எடுத்துக்கலாம் ஒரு இந்திய சூழலில் ஒரு கவிஞனும் ஒரு கதாசிரியனும் இன்றைக்கு பேசப்பட வேண்டிய பொருளாதார பொருளாதார இருக்கிற விஷயத்தை ஒரு கவிஞன் அவன் பார்வையில் கவிதையாகவும் ஒரு எழுத்தாளன் அவன் பார்வையில் புரோசாகவும் ஆகவும் எழுதுகிறார் இது ரெண்டுமே இந்திய மனங்களுக்கு இன்று தேவைப்படுகிறது நாற்பது வருடங்களாக தொடர்ந்து ஒரு இளம் சூட்டை அன்று பற்றின இந்த கைகளுக்குள் அப்படியே அடைகாத்து வைத்திருக்கிற என் சக படைப்பாளிக்கு என் சக கவிஞருக்கு என் அன்பையும் லேசான புத்தங்களையும் பரிமாறி முடித்துக் கொள்கிறேன்